சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி, பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். சந்தமார் முலையாள் தனகூரனார் வெந்த வெண்பொடி ஆடிய மெய்யனார் கந்தமார்பொழில் சூழ்தரு காழியுள் எந்த யாரடி என் மனத்து உள்ளவே. மானிடம் முடையார் வளர் செஞ்சடை தேனிடம் கொளும் கொன்றையம் தாரினார் காணிடம் கொளும் தன் வயல் காழியார் ஊனிடம் கொண்டு என் உச்சியில் நிற்பரே. மைகொள் கண்டத்தர் வான்மதிச் சென்னியர் வைகொள் வாளரவு ஆட்டும் படிரனார் கைகொள் மான்மறியார் கடற்காழியுள் ஐயன் அந்தணர் போற்ற இருக்குமே. புற்றின் நாகமும் பூளையும் வன்னியும் கற்றை வார்ச்சடை வைத்தவர் காழியுள் பொற்றொடியோடு இருந்தவர் பொற்கழல் உற்றபோது உடன் ஏத்தி உணருமே. நலியும் குற்றமும் நம்முடனே நம்முடனோய் வினை மெலியுமாறது வேண்டுதிரேல் வெய்ய கலிகடிந்தகையார் கடற்காழியுள் அலைகொள் செஞ்சடையார் அடி போற்றுமே. பெண்ணோர் கூறினர் பேயுடன் ஆடுவர் பண்ணும் ஏத்திசை பாடிய வேடத்தர் பண்ணும் ஏத்தி இசை பாடிய வேடத்தர் கண்ணு மூன்றுடையார் கடற்காழியுள் அண்ணலாய அடிகள் சரிதையே. பற்றுமானும் மழுவும் அழகு உற முற்று மூர் திரிந்து பலி உன் பலிமுன்னுவர் கற்ற மானன் மறையவர் காழியுள் பெற்றம் ஏறது உகந்தார் பெருமையே. எடுத்த வல்லரக்கன் முடிதோளிர அடர்த்து அடர்த்துகந்து அருள் செய்தவர் காழியுள் அடர்த்து உகந்து அருள் செய்தவர் காழியுள் கொடித்தயங்கு நல் கோயிலுள் இன்புற இடத்து மாதோடு தாமும் இருப்பரே. காலன் தன்னுயிர் வீட்டு கழல் அடி மாலு நான் முகன் தானும் வனப்புற ஓலமிட்டு முன் தேடி உணர்கிலா சீலம் கொண்டவன் ஊர் திகழ் காழியே. உருவ நீத்தவர் தாமும் உருதுவர் தருவலா தருவலாடையின் தரு உருவ நீத்தவர் தாமும் உருதுவர் தருவல்லாடையின் ஆறும் தகவிலர் கருமம் வேண்டுதிரேல் கடற்காழியுள் ஒருவன் சேவடி ஒருவன் சேவடியே அடைந்து உய்மினே. காணல் வந்துலவும் கடற்காழியுள் ஈனம் இல்லி இணையடியேத்திடும் ஞான சம்பந்தன் சொல்லிய நற்றமிழ் மானமாக்கும் மகிழ்ந்துரை செய்யவே. திரு திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.